குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் மூன்று நாள் ஜோதிட மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னா, இளம் ஜோதிடர்கள் அல்லது ஜோதிடர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன, அதற்கு தீர்வு என்ன, அதை பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ முழுக்க இந்த விழாவில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நான் மேடையில் அமர்ந்துட்டு இருக்கிற போது என்னோட தோழர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களோட உரையாடிட்டு இருந்தேன். நாம ஜோதிடம் படிக்க ஆரம்பித்த போது எப்படி ஆர்வமாக ஒவ்வொரு இடத்துக்கும் தேடி தேடி ஓடணும், அங்க அமைந்த சூழல்கள் எப்படியெல்லாம் இருந்துச்சு, இன்றைய கலாச்சாரம் மாடர்ன் சொசைட்டில என்னெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது, நாங்க ஆக்சுவலா வந்து ஒரு பத்து ஆண்டுகள் வந்து படிப்பதற்காகவே செலவிட்டோம், ஜோதிடம் படிப்பதற்காக செலவிட்டோம். ஒவ்வொரு இடங்களுக்கும் நாங்க படிக்க போகும்போது அன்னைக்கெல்லாம் ஆன்லைன் வாயில் கிடையாது, எல்லாமே நேரடி வகுப்பு தான். நாங்க முதல் முதல்ல சந்திச்சிட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் திரு மகரிஷி ஐயா அவர்களுடைய ஆசிரமத்தில் தான் நாங்கள் எல்லாருமே பொதுவாகவே இன்னைக்கு நிறைய குரூப் ஆஃப் அஸ்ட்ராலஜர்ஸ் இருக்காங்கன்னா அதில் ஒரு குரூப் ஆஃப் அஸ்ட்ராலஜர்ஸ் நிறைய வந்திருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸில் நாங்களும் அதில் ஒரு குரூப்பு. அங்கே படிச்சிருக்கிற போது அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள், அனுபவங்கள், அங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த வகுப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, காலையில் ஒரு ஒன்பதரை மணிக்கு வகுப்பு ஆரம்பிச்சாங்கன்னா மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வகுப்பு நடக்கும். திருப்பி ரெஸ்ட்டு. நாலு மணிக்கு வகுப்பு ஆரம்பிச்சாங்கன்னா ஆறரை வரைக்கும் அந்த வகுப்பு நடக்கும். அதுக்கப்புறமா ஆசிரியர்களும் மாணவர்களும் இரவு பத்து மணி வரை விவாதம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு கல்ச்சரல் வந்து இனி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அது மாதிரி நாங்க திரு ஆர்ஜி ராவ் அவர்களோட பத்து நாள் செலவு பண்ணியிருக்கோம். நிறைய விவாதங்கள் பண்ணியிருக்கோம். அவரோட சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு முதல் கொண்டு ஆர்ஜி ராவ் அவர்களோட நாங்க ஷேர் பண்ணியிருக்கிறோம்.
நெகந்தி குஜராத்தில் நெகந்தி கிட்ட போய் படிச்சிருக்கிறோம், காஷ்மீர் பண்டிட் கிட்ட போய் படிச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவில் நாம ஜோதிடத்தை தேடி போகாத ஊர் பாதை எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு போய் தேடி இருக்கிறோம். அன்னைக்கு எங்களுக்கு இருந்த ஆர்வமும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இருந்த குருமார்களும் இன்னைக்கு இருக்காங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஆர்வமும் குறைஞ்சிருக்கு, ஆர்வம் வேறு மாதிரி இருக்கலாம், பட் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்களுடைய சூழல்கள் மாறி இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்டு சேஞ்ச் ஆயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நாம இந்த இளம் ஜோதிடர்கள், புதுசா ஜோதிடம் கத்துக்கொள்ள வர்றவங்க அல்லது ஜோதிட ஆராய்ச்சி பண்றவங்க அல்லது ஜோதிடத்தை அடுத்த கட்ட எடுத்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு கருத்தை நம்ம சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த விழாவில் நான் பேசக்கூடிய கருத்தே. ஜோதிடம் படிக்க வந்தாலும் சரி, ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலும் முதல்ல பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க எதுவுமே ஒரு சிஸ்டமேட்டிக்கா கிடையாது. யாரு வேணாலும் எதை வேணாலும் படிச்சுக்கலாம், யார் வேணாலும் எந்த ரூபத்தில் வேணாலும் ஜோசியம் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மெத்தடாலஜினால தான் நிறைய பேர் இந்த துறையில நிறைய பேர் வர்றதில்ல. ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எடுத்த புள்ளி விவரங்கள், ஒரு வருடத்திற்கு தமிழ்ல மட்டுமே ரெண்டு லட்சம் பேர் வந்து ஜோதிடம் படிக்கணும்னு உள்ள வர்றாங்க. ரெண்டு லட்சம் பேர் ஒரு வருடத்திற்கு ஜோதிடம் படிப்பதற்காக உள்ள வர்றாங்க. அவங்க எப்படி வர்றாங்க அப்படின்னா, தன் வாழ்க்கையில தோத்து வரலாம், பாரம்பரியத்தின் அடிப்படையில் வரலாம், ஆர்வத்தின் அடிப்படையில் உள்ள வரலாம். ஆனா அதுல வெளியேறி ஜோதிடம்னா கடைசியா நிக்கிறது எத்தனை பேருன்னு கேட்டீங்கன்னா பத்து பேரும் கூட தேர்றதில்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சிஸ்டமேட்டிக் கிடையாது. என்ன வேணாலும் இப்ப நீங்க கணா கண்டீங்கன்னா அதுல ஒரு ஜோசிய ரூல் இருந்தா அடுத்த நாள் காலையில் அதுதான் விதி, அதுதான் ஜோதிட புக்கு, அதுதான் ஜோதிடம். இப்படி ஜோதிடத்தை சரியா கட்டமைக்காதனுடைய விளைவுனால நிறைய பேர் வந்து வந்துட்டு ஜோதிடத்தை இகழ்ந்து விட்டு ஜோதிடத்தை சரியா புரிஞ்சுக்க முடியாம நிறைய பேர் வெளியேறி இருக்கதா மேஜரான காரணம். இப்ப நீங்க நிறைய அயனாம்சம் எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு பக்கம் நிறைய இருக்கு. ஆனா ஒரு வகையில சவுத் இந்தியாவில் பிறந்ததுனால புண்ணியம் பண்ணிட்டோம். நார்த் இந்தியா போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஜோதிடம் மட்டும் இல்ல, பரிகாரம், சப்ஜெக்ட் வைஸ் ஏகப்பட்ட குளறுபடி. அட்லீஸ்ட் சவுத் இந்தியாவில் அடைசிக்கு நாம உயிர் வாழ வச்சுட்டு இருந்தது ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜிங்கிற அந்த ஒரு மெத்தடை ரொம்ப நாள் உயிர் வாழ வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா நார்த்தெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா வெரி ஒஸ்ட். அங்க அஸ்ட்ராலஜிங்கிறதே பேரளவுக்கு தான் இருக்கும், முழுக்க பரிகார மென்டாலிட்டி தான் இருக்கும், எந்த விதியும் கட்டமைக்கப்பட்ட ஒரு விதியே இருக்காது. அதனால சவுத் இந்தியாவில் பாதியாவது ஜோசியத்தை மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நாங்க ஜோதிடம் சம்பந்தமா வெறுமனே ஒரு மேடை பேச்சு மட்டும் இல்லாம கிளைண்ட்ஸு இந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாக போனா ஜோதிடம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து தமிழர்களையும் அதுவும் குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஜோதிடத்தினுடைய தாக்கத்தினால இன்னைக்கும் வந்து ஒவ்வொருத்தரும் ஜோதிடம் கத்துக்கணும், ஜோதிடம் புரிஞ்சுக்கணும். அதாவது சினிமா நடிகர் உட்பட அரசியல்வாதி நேரமின்மை தானா பண்ணலையோலோ, ஆனா கத்துக்கணுங்கிற ஆர்வம் இருக்கு. ஜோசியத்தை கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எல்லா பெரிய பிரபலங்கிட்ட, பெரிய சினிமா நடிகர்கிட்ட இருக்கு, அரசியல்வாதிகிட்ட இருக்கு, பெரிய பிசினஸ்மேன், அதாவது அவரோட மொத்த பணமே பத்தாயிரம் கோடி இருக்கு, ஆனா ஜோசியத்தை படிச்சுட்டு இருக்காரு. ஜோசி எப்படி வேலை செய்யுது, ஜோசி எப்படி இன்னைக்கு ட்ரெண்டா மாறுது, இதை படிச்சுட்டு இருக்காரு. அப்போ சரியான கட்டமைப்பு ஒரு பொறுத்தருக்கு போய் சேராததுனாலே தான் ஜோதிடம் இன்னைக்கு திக்கு தெரியாம போயிட்டு இருக்கு. இப்போ நான் யாரையும் விமர்சனம் பண்ண தயார் இல்லை, இவங்க சரி அவங்க தவறுங்கிறது இல்லை, நாம எப்படி போய் அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா கத்துக்க ஆரம்பிச்ச போது ராசியை அடிப்படையாக கொண்டு ஒரு கணித முறை இருக்கு, அதை அடிப்படையாக பலன் பார்க்கலாம். நவாம்சம் இருக்கு, டிவிஷனல் சார்ட் இருக்கு, அஷ்டவர்க்கத்தை வச்சு சொல்லலாம், சோழி பிரசனத்தை வச்சு சொல்லலாம், இன்னும் என் நாடி ஜோதிடத்தை வச்சு சொல்லலாம், கேபி ஜோதிடத்தை வச்சு சொல்லலாம். எக்கச்சக்கமான முறைகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் யாருமே தன்னை விட்டு கொடுக்காம என்னோட துறை தான் கரெக்டா இருக்கு, என்னோட முறை தான் சரியா இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இடத்துல இருந்து அவங்கவுங்களுக்கான அன்றைய தேவையை பொறுத்து இருக்கா ஒழிய, ஆனா எல்லாத்துக்கும் காமனா ஒரு ஜோதிடம் என்பது காமனா ஒரே மாதிரி தான் இயங்கும், ஆளுக்கு ஒரு மாதிரி இயங்காது. ஸோ இன்னைக்கு சன்ரைஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதான், சன்செட்டுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான மெத்தேடு தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ நாம ஒவ்வொருத்தர் இந்த இந்த முறை துறை தப்பு, இந்த முறை தப்பு அப்படின்னு நாம சொல்றதை விட இளம் ஜோதிடர்களும் ஜோதிடர்களும் எந்த துறையில போனா ஓரளவுக்கு மீண்டு வரலாம் அப்படிங்கிறத நாம இந்த இதுல பேச போறோம். இப்போ ராசி, நவாம்சம், இன்னும் டிவிஷனல் சார்ட்டு, இன்னும் அதுக்குள்ள நிறைய இருக்கிறத அவ்வளோ படிச்சு மட்டும்தான் ஜோசி சொல்ல முடியுமா, இல்ல ராசியை மட்டுமே வச்சு ஒரு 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 ஆளை ஜோதிடம் சொல்ல முடியுமா? இதுக்கு கருத்து கான்ட்ரவர்சி வரும், அது நமக்கு தேவையில்லை. நமக்கு பலன் சொல்வதற்கு ஆர்ஜி ராவ் அவர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நாடி ஜோதிடத்தினுடைய பிதாமகன், சாதாரண ஒரு ஆசிரியராக இருந்து தன்னுடைய இறுதி மூச்சு வரை ஜோதிடத்திற்கு பணியாற்றிய மிகப்பெரிய உத்தம செயலர். அவர் மாதிரியான ஜோதிடத்துக்கு பணியாற்றியவர் வேற எவருமே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தன்னோட உழைப்பை செலுத்தியவர். அவரும் ஜோதிடத்தை பலன் சொல்வதற்கு ராசி கட்டம் போதுமானது. வேறு எந்த பிறவியும் நீங்க பார்த்து சிரமப்பட வேண்டியதில்லை. ராசியை மட்டுமே வைத்துக்கொண்டு நிறைய பலன்கள் சொல்ல முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிக்கிறாரு, நிரூபிச்சிருக்கிறாரு. அந்த முறை இன்னைக்கு உலகம் பூரா பார்க்கறாங்க, தமிழ்நாடு மட்டும் இல்ல, வேர்ல்டு வைஸ். இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படின்னா நாடி அஸ்ட்ராலஜி தான். வேர்ல்டு வைஸா இன்னைக்கு நிறைய பேர் பலன் பார்க்குற மெத்தேடு நாடி அஸ்ட்ராலஜி. அதுல வெறும் ராசி கட்டத்தை வைத்து கொண்டுதான் பலன் பார்க்கறாங்க. அதுல ஒன்பது கிரகங்கள், அதோட சேர்க்கைகள், பார்வைகள், தொடர்புகள், திருப்பி கோச்சாரத்தில் அதனோட தொடர்புகள், இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு மட்டுமே ஜோதிட பலன் சொல்லப்படுகிறது. சரி, இது ஒரு உதாரணம். அடுத்தது மனுபாய்சா அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு மேற்கு வங்காள ஜோதிடர். அந்த மேற்கு வங்காள ஜோதிடர் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு எழுபது வாக்குல தான் அனுபவத்துல கண்ட எல்லா விஷயத்தையும் நிறைய படிச்சிருக்காரு. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி படிச்சிருக்காரு, இந்தியன் வேதிக் அஸ்ட்ராலஜி படிச்சிருக்காரு, நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டு இறுதியா அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. ராசி கட்டத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணி நிறைய கிளைண்ட்டுக்கு பார்த்திருக்காரு. அந்த மனுபாய்சாவோட ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு முடியாம அவர் இறந்துட்டார். கையெழுத்து பிரதி கம்ப்ளீட்டா எழுதிட்டாரு, அதை வெளியிட முடியல. அதுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த புத்தகம் எனக்கு தான் உரிமைன்னு ஹைகோர்ட் வரைக்கும் அந்த புக்கு போயிடுச்சு. ஹைகோர்ட்ல போய் ரெண்டாயிரத்தி நாலுல தீர்ப்பு, ஒரு பையனுக்கு அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான உரிமை ஒரு மகனுக்கு தான் இருக்குன்னு தீர்ப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி நாலுல தான் ஆங்கிலத்துல அந்த புத்தகம் மனுபாய்சாவோட the correct prediction, அது பேரே வந்து பாருங்க, the correct prediction அப்படிங்கிற புத்தகம் வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒன்பது கிரகங்களை அமைத்து ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜியை அவரும் ப்ரூவ் பண்ணி இன்னைக்கு அதையும் நிறைய நார்த் இந்தியாஸ்லயும் வெஸ்டர்ன்லையும் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. இதை நாம் ஆல்ரெடி திரு சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயா அவருடைய அட்வைஸின் பேர்ல மொழியாக்கம் பண்ணி நம்ம கையில இருக்கு. ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் கையில அந்த தமிழாக்க புத்தகம் இருக்கு. வெகு விரைவில் ஆரோமிர பதிப்பகத்தின் வழியாக அந்த தமிழ் புத்தகம் வெளியே வருங்க.
அடுத்தது கேபி அஸ்ட்ராலஜி திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களோட உழைப்பை யாருமே சாதாரணமா எடை போற்ற முடியாது. அதுக்கு முன்னாடி யாரு பாடுபட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி டெவலப் பண்ணாங்கிற விவாதம் எல்லாம் நமக்கு தேவையே இல்லை. பாவத்தை இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்துறாங்கன்னா அதுக்கு திரு கே பி கிருஷ்ணமூர்த்தி இல்லாம இல்லை. அவரும் ராசி கட்டத்தை தவிர வேற எந்த சார்ட்டையும் அவர் பயன்படுத்தியது கிடையாது. அதே போல வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜில முழுக்க முழுக்க அவங்க ராசி கட்டத்தை மட்டுமே பயன்படுத்தி பலன்கள் சொல்றாங்க. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் நிறைய படிச்சேன், ஆனா பலன் சொல்ல முடியல. எனக்கு சரியா படிச்ச பலன் சொல்ல முடிஞ்சது. இந்த மெத்தடாலஜியை ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கலைன்னா, நீங்க ஒரு மலை ஏறுற மாதிரி தான் ஜோதிடத்தோட முறை. ஒரு மலை ஏறும்போது நூறு கிலோ வெயிட் இருந்தா உங்களால ஏறவே முடியாது. ஆனா தேவையான பொருள் இருந்தா உங்களால மலை ஏற முடியும். அது மாதிரிதான் ஜோதிடத்தை நிறைய படிச்சுட்டு இருந்தேன், நிறைய கத்துக்கிட்டேன், நிறைய பார்த்து நான் ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ஒரு மணி நேரங்கிறது நாலு மணி நேரம் எடுத்துக்குவேன், அப்பதான் என்னால பலன் சொல்ல முடியும்னு நினைச்சா நிச்சயமா அது உங்களால சாத்தியம் கிடையாது. ஒருத்தருக்கு வர்றாங்க, கல்வி வரல, வேலை வாய்ப்பு கிடைக்கல, வீடு எப்ப கிடைக்கும், கல்யாணம் எப்பாகு, குழந்தை எப்பாகு, எப்ப தொழில் தொடங்கலாம், என்ன தொழில் செய்யலாம், கடன் எப்ப அடையும், எப்ப வெளிநாடு போகலாம், எப்ப அரசியல் பதவி கிடைக்கும், எப்ப நோய் தீரும், இதுதான் அவங்களோட கேள்விகளாக வரும். இந்த கேள்விக்கு சரியான ஆன்சர் நம்மால கண்டிப்பாக ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி, பன்னெண்டு பாவம், இருபத்தேழு நட்சத்திரத்தில் வைத்து சொல்ல முடியும். முடியாதது கிடையாது. இதை நாம சரியாக பயன்படுத்தினால் போதும். இதை விட்டுட்டு நாம நிறைய விஷயத்தை நான் கத்துக்கிறேன், நிறைய விஷயத்தை சொல்றேன்னு நேரத்தை செலவழிப்பதை விட வேற எதுவும் இல்லை. ஒரு ஜோதிடரை பற்றி ஒரு வாடிக்கையாளர் சொன்ன சாதாரண கிண்டலை சொல்றேன், நீங்க பாருங்க. ஒரு வாடிக்கையாளர் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. சார், ஒரு குறிப்பிட்ட ஜோதிடர் சொல்லி, சார் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ரூலை மாத்தி மாத்தி சொல்றாரு. ஏன் மாத்தி மாத்தி சொல்றாருன்னா, இவர் புதுசு புதுசா படிச்சுட்டே இருக்கிறாரு, படிச்சதெல்லாம் எங்கிட்ட அப்ளை பண்றாரு, அதனால என்னால அவர்கிட்ட ஜோதிடம் பார்க்கவே முடியல. ஆனா முதல்ல நல்லா தான் சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ பேசிக்கா வந்து ட்ரெடிஷ்னலை படிச்சுட்டு சரியா தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு. இன்னும் நிறைய கத்துக்கணுங்கிறதுக்கு நிறைய கத்துக்கிட்டேன்னு எதை எதையோ படிச்சுட்டு அவரும் குழம்பி கிளைண்டையும் குழப்பி தன்னுடைய தொழிலையும் பாதிக்க செய்யக்கூடிய நிலைக்கு மாற போயிருச்சு. ஸோ இது நம்ம ஜோதிடத்துறைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலான பணி. இப்ப இதுல எப்படி நாம இந்த ஜோதிடத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்னா, முதல்ல எந்த ஜோதிடராக இருந்தாலும் முதல்ல நாடி ஜோதிடத்தை படிங்க. நாடி ஜோதிடத்தை நான் வந்து ஒன்றும் யாருக்கும் டெஃபர்மேஷன் பண்ணல, யாருக்கான உரிமையும் கிடையாது. ஆர்ஜி ராவ் அவர் புதுசா உருவாக்கி கொடுத்திருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ குறிப்பிட்ட நாட்டுக்கோ குறிப்பிட்ட மாநிலத்துக்கோ சொந்தமானது கிடையாது. ஒன்பது கிரகங்களும் உலக பொதுவானது. அந்த ஒன்பது கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்ப உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடிக்கும் பாதிப்பையோ நன்மையோ தீமையோ தரும். அதனால முதல்ல யாரா இருந்தாலும் கிரக தொடர்புகளை முதல்ல ஜோதிடம் படிக்கணும். நீங்க எங்க சுத்தினாலும் நட்சத்திரத்துக்கு போனாலும் கிரகத்துக்குள்ள வந்துதான் ஆகணும், பாவத்துக்குள்ள போனாலும் நீங்க கிரகத்தோட தொடர்பு படுத்தி தான் உள்ள போயாகணும். அதனால கிரக தொடர்புகளை மிக தெளிவாக படிக்க வேண்டும். கிரக தொடர்புகள் இல்லாமல் நாடி ஜோதிடம், அதுதான் நாடி ஜோதிடம். கிரக தொடர்பு இல்லாமல் நீங்க எந்த ஜோதிடத்துக்குள்ள சாதிக்கவே முடியாது. கிரக தொடர்புகளை வெறுமனே வச்சுக்காம பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜி நம்ம கண்டிப்பா வேணும். அது எந்த பிரசன்னம் வேணா பாருங்க, யாரோட பிரசன்னம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கேபி பிரசனம் பார்க்கலாம், சோழி பிரசனம் பார்க்கலாம், நிமித்த பிரசனம் பார்க்கலாம். ஏதோ ஒண்ணு, எனி ஒன், ஏதோ ஒரு பிரசன்னத்தை ஜோதிடர் கையில வச்சிருந்தா மட்டும்தான் சைன் பண்ண முடியும். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நேத்துக்கு இரவு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கணவன் மனைவி ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி அவங்களோட ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறாங்க. டேட் ஆஃப் பர்த் டைம், இங்க இருக்கிற மாதிரி துருவ கணிதம் எல்லாம் எதுவுமே இருக்காது. வெறும் date of birth time, place of birth, age இருக்கும், அவ்வளவுதான். இதை நாம ஜாதகம் கணிச்சு அவங்களுக்கு ஆன்லைன் வாயிலாக சொல்லணும். இதை சொல்லும் போது நாம அவங்க ஜாதகம் என்னைக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த மணித்துளி எடுத்து பிரசன்னமா போடுறோம். அப்போ அன்னைக்கு உதயத்துல கவிப்பு, குரு கவிப்பு, உதயாதிபதி பாதகஸ்தானத்துல மாந்தியோட தொடர்பு. அப்புறம் ஜாதகத்தை எடுத்துறோம். இப்போ நான் சாதாரண இது எல்லாம் கவனிக்காத ஜோதிடரா இருந்தா என்ன பண்ணுவேன்னா, பன்னெண்டு பாவ ராகம் போடுவோம் இல்லைங்க. ஒன்னாவது வீடு உடம்பு, ரெண்டாவது வீடு படிப்பு, நாலாவது வீடு சொத்து, அஞ்சாவது வீடு பூர்வீகம் குழந்தை, ஏழாவது வீடு கல்யாணம், இப்படி ராகம் பாடி தசாவத்தியில் வந்து கோச்சாரத்தில் வந்து முடிச்சு ஒரு பலன் சொல்லி முடிச்சிடுவோம். ஆனா கடைசியில் அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த குழந்தைக்கு மூளை இல்லை, மூளை வளர்ச்சி இல்லை, இந்த குழந்தை பேசுறது இல்லை, இந்த குழந்தை முடமா இருக்குது, நீ என்ன படிப்பேன்னு சொல்ற, நீ என்ன கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ற, நீ என்ன சொத்து வாங்குவேன்னு சொல்ற, நீ என்ன அழகா பேசுவேன்னு சொல்ற அப்படிங்கிற வாதத்துக்கு அங்க தவறா போயிடும். நான் எடுத்த உடனே கேட்டேன், இந்த குழந்தையிடம் பேச்சு மூளை சம்பந்தப்பட்டதுனால பேச்சு மூளை செயல்பாட்டுகள்ல பிரச்சனை இருக்கா, இருக்குதா இல்லையா அதை சொல்லுங்க, அடுத்தது போகலாம் அப்படின்னு சொல்றேன். சார் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு அனுப்பிச்ச ரீசனே குழந்தை நான்கு நாலரை வருடம் ஆச்சு, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கான மெச்சூரிட்டி தான் இருக்கு, பேசுறது இல்லை, கவனிக்கிறது இல்லை. டாக்டர் கிட்ட போனோம், இது வந்து ஆட்டிசத்தோட பேசிக் ஸ்டேஜுங்க. இதை நீங்க பீச் தெரப்பி மற்ற தெரப்பிகள் வழியாக ட்ரை பண்ணலாம், பட் பெஸ்டா கொண்டு வர முடியாது. இந்த குழந்தை ஒரு ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா என்ன நம்மளுக்கு காப்பாத்தி இருக்கு அப்படின்னா, ஒரு அஸ்ட்ராலஜருக்கு சவாலா இந்த இடத்துல எது வந்திருக்குன்னா பிரசன்னம் தான். நான் அந்த பிரசன்னத்தை நம்ம ஜாமக்கோல் பிரசன்னத்தின் அடிப்படையில தான் அதை எடுத்தேன். ஸோ இது ஜாதகத்துல பார்க்க முடியாதா, ஜாதகத்துல தெரியாதா அப்படின்னா, ஒரு குழந்தையோட ஜாதகத்துல குரு சனியோ அல்லது லக்கணத்தை பலகரமான பாவை இருந்தாலும் நீ மூளைதான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு உன்னால பிரிச்சு எடுக்கக்கூடிய டெக்னாலஜி இல்லை. அதை அந்த பிரசன்னத்தோட ஜாயின் பண்ணும்போது நிச்சயம் அந்த ஜாதகருக்கு பாதிப்பு. மற்ற விஷயத்தை விட உடல், மனம், மூளை தான் பிரச்சனைங்கிறது பிரசன்னம் ஈஸியா நமக்கு சொல்லிடும். அதனால நம்ம ஈஸியா என்ன பண்ணலாம், இதுல இருந்து வெளியே வந்துடலாம். இதே அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்றாங்க, கல்யாண பொறுத்த இங்கே பார்த்தாச்சு, ஃபிக்ஸ் ஆயாச்சு, பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, பேசியாச்சு, மண்டபம் புக் பண்ணியாச்சு, நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. கண பொண்ணு மாப்பிள்ளை பேசிட்டே இருக்காங்க, பிரச்சனை வந்துடுது. பொண்ணு பையனுக்குள்ள இனி நம்ம தொடர்ந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு முடிவெடுக்கிறாங்க. பத்திரிக்கை அடிச்சாச்சு, மண்டபம் குறிச்சாச்சு. இப்போ இந்த ஆப்போசிட்ல, அதாவது பொண்ணோடைய அப்பா அம்மா பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஜோதிடர்கிட்ட போவோம், அவர் ஓகேன்னு சொன்னா கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்ட்டு நம்ம கிட்ட வர்றாங்க. வரும்போது உதயத்தை கடந்து புதன் போயிருக்கார் பிரசன்னத்துல. அப்படின்னா எப்பவுமே உதயம் என்பது நிகழ்காலத்தை பற்றி சொல்லும், உதயத்தை கடந்து போன கோள் கடந்த கால நிகழ்வை சொல்லும். அப்ப புதன் என்பது திருமண சம்பந்தப்பட்ட நிகழ்வை சொல்லுவதால் உதயத்தை கடந்து புதன் போனதால ஏற்கனவே ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு மூளை நம்மளோட பிரசன்னம் எடுத்து சொல்லுகிறது. நான் அடுத்த பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்றேன் அவங்களுக்கு, இந்த பொருத்தம்ங்கிற விஷயம் ஏற்கனவே ஏதாவது நிச்சயம் உடன்படிக்கைகள் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் சொல்றாங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், மண்டபம் குறிச்சிட்டோம், பத்திரிக்கை அடிச்சிட்டோம், பொண்ணும் பையனும் பேசுனாங்க, உடன்படலை, கல்யாணத்தை நிறுத்தலாமா தொடரலாமாங்கிறது தான் உங்ககிட்ட வந்தோம். அப்போ ஒரு ஜோதிடர்கள் அடுத்த ஸ்டெப்பு, ஜோதிடர் ஏற்கனவே உடன்படிக்கை நடந்ததாங்கிற ஒரு விஷயத்தை ஒரு ஜோதிடர் எடுக்கிறாருனாலே அந்த இடத்துல ஜோதிடரோட புகழும் ஓங்க, அவருடைய அடுத்தடுத்த கிளைண்ட் வந்து சரியான பாதைக்குள்ள போகும். இந்த மாதிரி நாம எந்த ஒரு செயலையும் சரியா செஞ்சோம்னா ஒரு துறையை நூறு சதவீத ஜெயிக்க வைக்க முடியும். இது கண்டிப்பா எந்த ஜோதிடரா இருந்தாலும் பிரசன்னம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டாயம் வேணும். நான் இதுதான் பழக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எது பிடிக்குதோ, எது உங்களுக்கு கைவல்யமாகுதோ அந்த பிரசன்னத்தை கையில வச்சுக்கோங்க. அடுத்தது நாடி ஜோதிடம்.
மிகப்பெரிய அற்புதமான ஒரு கலை. அதை வந்து சிலர் கேளனம் ஏளனம் பண்ணலாம். என்ன ஏளனம் பண்ணலாம்? குரு சனி சேர்க்கை ரெண்டரை வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த ஒரே மாதிரி தான் எல்லாத்துக்கும் வேலை செய்யுமா? அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு பெரியப்பா பிரச்சனையா இருக்கும், குழந்தை பிரச்சனையா இருக்கும், அண்ணன் பிரச்சனையா இருக்கும், பணம் பிரச்சனையா இருக்கும். ஆனா அது பாவத்தோட கனெக்ட் பண்ணும்போது அந்த குரு சனி சேர்க்கை யாருக்கு பிரச்சனை? பணம் பிரச்சனையா, அண்ணன் பிரச்சனையா, பூர்வீகம் பிரச்சனையா, சொத்து பிரச்சனையா அப்படிங்கிறத நம்மால உறுதியா பிரிச்செடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தரும். இந்த நாடி ஜோதிடத்துல கிரக சேர்க்கைகள் அமைக்கிறதுல தான் நிறைய பேருக்கு குழப்பங்கள் ஏற்படுது. இதை வந்து வக்கர கிரகங்களுக்கு மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ் எடுக்கணும். வக்கரம் இல்லாத கிரகங்களுக்கு கிளாக் வைஸ்ல மட்டும்தான் இதை அந்த கிரக சேர்க்கைகளை தொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த கிரக சேர்க்கைகள் திரும்பவும் எப்போ உருவாகிறதோ அப்போ அந்த சம்பவங்கள் உறுதியாக அந்த ஜாதகருக்கு நடக்கும். இன்னொரு விஷயத்துல சொல்றேங்க, பலன் கூறும் ஜோதிட முறை அப்படிங்கிறது என்னன்னா எல்லாத்தையும் இணைச்சு இந்த ராசி கட்டத்தில் இருக்கிறது, நட்சத்திரத்தில் இருக்கிறது, பாவத்தில் இருக்கிறது, கிரகத்தில் இருக்கிறது, பிரசன்னத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் இணைச்சு அவருக்கு ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ். இன்னைக்கு வீடு வாங்கலாமா, இப்ப வேண்டாம், ஒரு வருஷம் கழிச்சு வாங்கலாம், இல்லை இப்ப வாங்கலாம், இந்த இடத்துல வாங்கலாம், சவுத் பேஸ் வாங்கலாம், இல்லை இந்த இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ள பண்ணலாம், கடன் வாங்கலாம், கடன் வாங்க வேண்டாம். இப்படி என்டையர்லா டைட்டில் போட்டு பிரிக்கணும்னா வெறும் நம்ம கிரக சேர்க்கை மட்டும் பத்தாது, வெறும் பிரசன்னம் மட்டும் பத்தாது, கண்டிப்பாக பாவமும் தேவை, அன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரமும் தேவை, தசாபுத்திகளும் கண்டிப்பாக ஒரு தேவை. இது இருந்தா கட்சியமா ஜோதிடத்துல பலன்கள் எடுப்பதற்கு உறுதியான வாய்ப்பை தரும். அப்போ ஒரு ஜோதிடர் வந்து சிறந்த ஜோதிடரா மாறணும்னா என்ன செஞ்சா அவரால் ஓரளவுக்கு சிறந்த ஜோதிடரா ஆக முடியும்னா, ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு பிரசன்னத்தை படிங்க. நான் ரெஃபர் பண்றது ஜாமக்கோல் பிரசன்னம். நாடி ஜோதிடம் படிங்க. நாடியில கிரக சேர்க்கைக்கான பலன்கள், ஒரு கிரக சேர்க்கை பலன் ஈஸியா எல்லாரும் படிச்சிடலாம். ஆனா மூணு கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கைகள் வரும். அதுல வக்கரத்துல ட்விஸ்ட் வரும். நீங்க ஒரு செவ்வாய் கேது சேர்க்கை திருமண பிரிவுன்னு இருக்கும். அதே செவ்வாய் கேது சுக்கிரன் வக்கரமா இருந்துச்சுன்னா அவருக்கு பிரச்சனைகளுக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கும். ஒரு சண்டை ஒரு வீட்டுக்குள்ள, அதுக்கப்புறம் அவருக்கு திருமண வாழ்க்கை முழுக்க பிரச்சனையே இல்லாம போகும். அப்ப அந்த கிரக சேர்க்கையில ட்விஸ்ட் நிறைய இருக்கும். அப்ப நாலு கிரக சேர்க்கை இருந்தாலும் சரி, அஞ்சு கிரக சேர்க்கை இருந்தாலும் சரி, டிகிரி வைஸ்ல ஆர்டர் பண்ணி பர்சன்டேஜ் போட்டு, இப்ப எங்க மென்பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பட்டியலாகவே வரும். இதை மாதிரி நீங்க நாலு அஞ்சு பிரிச்சு சொன்னீங்கன்னா நிச்சயமா ஜெயிக்கலாம். அதையும் நோட் பண்ணணும். கோச்சாரத்துல திரும்ப அதே நிகழ்வுகள் வரும்போது நடக்கும். அப்ப நாடி ஜோதிடத்தை தெளிவா படிக்கணும், பிரசன்னத்தை படிக்கணும். இந்த ரெண்டையும் இப்ப இந்த நாடிய பாவத்துக்குள்ள கொண்டு போய் பயன்படுத்த தெரியணும். அப்ப ஒரு நாள்ல அல்லது ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல ஆறு மாசத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளும் கூட நாம பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு அந்த பர்டிகுலர் தனி மனிதனோட ஜாதகத்துக்கு நாம பலன்கள் எடுக்க முடியும். இப்போ எல்லாருக்கும் எல்லாமே கை வந்துடாது. ஒரு ஜோதிடரை எவ்வளவு பெரிய சிறந்த ஜோதிடரா இருந்தாலும் அவருக்கு தொழில் நல்லா, தொழில் சார்ந்த பலன்கள் நல்லா சொல்ல தெரியும், திருமணம் சார்ந்த பலன்கள் நல்லா சொல்ல தெரியும், குழந்தை சார்ந்த பலன்கள் நல்லா சொல்ல தெரியும், இன்னொருவருக்கு மரணத்தை பத்தி மட்டுமே நல்லா சொல்ல தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜோதிடருக்கும் தன் பாவம் எப்படி இயங்குகிறது என்று தெரிந்தாக வேண்டும். நீங்க எல்லாத்தையுமே நான் சொல்லிடுவேன், வர்றதுக்கு பூரா நான் வாக்கு பலித வாக்கு நாயகர் அப்படின்னு எல்லாம் கொண்டு போக முடியாது. உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சரியா செய்ய முடியும். அப்போ உங்க ஜாதகத்துல எந்த பாவம் நல்லா இருக்கு, எந்த கிரகம் நல்லா இருக்கு, எது பத்தாம் பாவத்தோட ஆளுமையா இருக்கோ அதுக்குண்டான காரகத்துவத்துக்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். தொழில்னா தொழிலுக்கு, திருமணம்னா திருமணத்துக்கு, குழந்தை கோச்சாரத்திலையும் அது வந்து மாறி நடக்கும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழாம் பாவத்துக்குள்ள கேது போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்த ஜோதிடருக்கு ஏழாம் பாவத்துக்குள்ள கேது வலிமையா போகுதுன்னா அந்த காலகட்டத்துல டைவர்ஸ் ஆகிற வாடிக்கையாளர் தான் உங்ககிட்ட வருவான். டைவர்ஸ் ஆகிற வாடிக்கையாளர் தான் வருவான். உதாரணத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்குள்ள கேது போயிட்டு இருக்குன்னா யாரெல்லாம் பேங்க்ல பணம் கட்ட முடியாம திணறானோ அவனெல்லாம் உங்களுக்கு வாடிக்கையாளராக வருவான். இது தசாபுத்தியிலையும் பயன்படுத்தலாம், கோச்சாரத்திலையும் பயன்படுத்தலாம். அப்போ நமக்கு எப்படிப்பட்ட வாடிக்கையாளர் வருவாங்கிறத நம்மளால தீர்மானிக்க முடியும். அதை இன்னைக்கு தீர்மானிக்க முடியும். இன்னைக்கு நம்ம ஜாதகம் பார்க்கணுமா வேண்டாமாங்கிறது ஒரு ஜோதிடர் முடிவெடுக்கணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நான் சிறந்த அறிவாளின்னு எந்த ஜோதிடராலும் ப்ரூஃபே பண்ண முடியாது. எப்பேற்பட்டவனையும் ஏமாற்றும். அந்த ஏமாற்றத்திலிருந்து தப்பிக்கணும்னா கோச்சார சந்திரன் பிறந்த கால சனி கேதுவை தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் நீங்க நிச்சயம் ஜாதகம் பார்க்கறத தவிர்க்க வேண்டும். அதை தவிர்த்தீங்கனாலே ஒரு முப்பது பர்சன்ட் ஏமாற்றத்தை தவிர்க்க முடியும். அப்போ ஒரு ஜோதிடருக்கு பிரசன்னம் படிங்க, நாடி ஜோதிடத்தை படிங்க. நாடி ஜோதிடத்தை வெறுமனே ராசி கிரக சேர்க்கைகள் மட்டும் இல்லாம அதை பாவத்துக்குள்ள கொண்டு போய் பயன்படுத்துற யுக்தி வேணும். தசாபுத்தி கோச்சாரத்தை பயன்படுத்துங்க. ஒரு ஜோதிடருக்கு எந்த கிரகம் பலமா இருக்கோ அதுக்குண்டான வாடிக்கையாளரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கோச்சாரம் தசாபுத்தியில யார் நல்லா இருக்கோ அதுக்குண்டான வாடிக்கையாளருக்கு பலன் சொல்லுங்க. இன்னைக்கு நமக்கு நல்லா இருந்தா ஜாதகம் பாருங்க, நல்லா இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வேலைகளை பார்க்கறது மிக சிறந்ததாக இருக்கும். நாங்க இதை வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தீர்மானமாக எடுத்து என்னைக்கு முப்பது நாள்ல அதிகபட்சம் பதினஞ்சு டு பதினெட்டு நாள் ஜாதகம் பார்க்கறதே பெரிய அரிது. ஏன்னா நாலு நாள் சனியை தொடும், நாலு நாள் கேதை தொடும், பதினாறு நாள் போயிடும், ஃபேமிலிக்கு அஞ்சு நாள் போயிடும். பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள் அதிகபட்சமாக ஜாதகம் பார்க்கறது ரேரு. இப்போ என்னன்னா பர்சன்டேஜ், தோல்வியினோட பர்சன்டேஜ் கம்மி ஆயிடுச்சு. இப்போ ஏன்னா நமக்கு மோசமான காலத்துல நம்ம எந்த விளைவுகளையும் செய்யறதில்ல, நல்ல காலகட்டத்தில் நல்ல விளைவுகளை செய்யலாம். இன்னொரு அற்புதமான ரூலை சொல்றேன். திருமணத்துல தோல்வி அடையாம ஒருத்தரை ஜெயிக்க வைக்கணும்னா அதுக்கு ஒரே ரூல் தான் இருக்கு. அதுக்கு என்ன ரூல் இருக்குன்னா, எந்த ஜாதகமா இருந்தாலும் அவங்களுக்கு மோசமான கோச்சாரம், மோசமான தசாபுத்தி நடக்கிற காலகட்டத்தை தவிர்த்து நல்ல தசாபுத்தி நல்ல காலகட்டத்தை செலக்ட் பண்ணா நிச்சயம் தோல்வியிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். எப்படி தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ நல்ல நேரமா இருக்கிற போது நமக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்குது. நல்ல நேரமா இருக்கிற போது நாம ஒரு பொருள் வாங்க போனா நிறைய பொருள் வாங்கிட்டு வரோம். அது மாதிரி நல்ல நேரம் வரும் பொழுது நம்மை தேடி நல்ல வரன் வரும். நல்ல வரன்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பிரச்சனை பாதி சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது இது மாதிரி நம்ம ஜோதிடத்தை அடுத்த கட்டத்துக்கு நம்மால நிச்சயம் எடுத்துட்டு போக முடியும். ஆரோக்கியமான ஜோதிடம், அருமையான வாழ்க்கை என்ற இந்த தத்துவத்தோடு என் ஜோதிட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.